Bhagavad Gita பிரியர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் ரெண்டாவது அத்தியாயம் சாங்கிய யோகம். இதில் 15வது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். பகவான் என்ன சொல்கிறாருன்னா, புருஷ சிரேஷ்டனே, எவன் இவற்றால் இன்னலுறான், இன்ப துன்பங்களை ஒப்பாக உணர்கிறான், அத்தீரனே சாகா நிலைக்கு தகுந்தவன் ஆகிறான். எவன் இவற்றால்னா அந்த ஐம்புலன்களால் வரக்கூடிய இன்ப துன்பங்கள். ஒரு கண்ணு பார்க்குது, ஒரு பொருளை பார்த்த உடனே அது மேலே ஆசை வைக்கும். அது கிடைக்கலன்னா நம்மளுக்கு மனசு வேதனை ஆகும். இல்லை அது கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அது தர்ம வழியில் கிடைக்கலாம், அதர்ம வழிக்கும் போயிடுவோம். அப்போ அந்த நேரத்துக்கு நம்ம அது வேணுன்றதுனால நம்ம அது நம்ம செய்யறது தர்மமாக அதர்மமான்னு தெரியாது. ஒரு பஸ்ஸில் கூட ஒரு சீட்டு கூட பாரு, அது கிடைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவங்ககிட்ட போய் முட்டுவோம். அது அந்த நேரத்துக்கு ஒரு செகண்டு. அப்போது நம்ம அந்த ஆசை வைக்கிறத விட்டு கொடுக்குற மனப்பான்மை, சரி உக்காடுறா போடா அப்படின்ட்டுனா அந்த இடத்துல பிரச்சனையே இல்லை. இல்லை அந்த சீட்டுக்கு சண்டையாகும், அடிப்படி கூட ஆகிடும். அது ஒரு எல்லாருக்கையிலும் ஒரு சில இடத்துல நடக்கும், பார்த்துருப்பீங்க. அது மாதிரி அந்த ஐம்புலன்களால் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை வந்து சமமாக பாவிக்கணும். அது எப்படி முடியும்னா, இறைவனை நம்ம வணங்க ஆரம்பித்தா தான் அது நம்மளுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அது ஒரு சின்ன உதாரணம். இப்போ இரவு வருது, வந்த உடனே நம்மளுக்கு அடுத்தது கன்ஃபார்மாக பகல் வரப்போகுதுன்னு தெரியும் எல்லாருக்கும். இது கண்கூடாக உணர்வு. பகல் வந்தோடனே இரவு வரும். அதேமாதிரி எல்லாருடைய வாழ்க்கையிலும் இன்பம் வந்துச்சுன்னா அடுத்து துன்பம் வரும். துன்பம் வந்த உடனே இன்பம் வரும். மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் இன்பத்தையே அனுபவிக்கிறேன்னு சொல்கிறாங்கன்னா அது பொய் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒரு முதலாளிக்கு தொழிலாளி மூலிமா வேதனை இருக்கும், தொழிலாளிக்கு முதலாளி மூலிமா வேதனை இருக்கும், நண்பர்களோடு ஒரு சில பிரச்சனைகள் வரும். இப்படி எல்லா விதத்திலும் எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பிரச்சனை வந்து பார்க்கறது இக்கரைக்கு அக்கறை பச்சை. பணக்காரனுக்கு பணத்தில் பிரச்சனை இருக்காது, வேறு அதிகாரிங்க கிட்ட போய் கையேந்தி கிடக்கணும். அதிகாரி பணக்காரங்கிட்ட போய் கையேந்துவான் சில பேர். ரெண்டுத்தையும் இல்லாத நியாயத்துக்கு கட்டுப்படி எவன்கிட்டையும் கையேந்த மாட்டான். தர்மம் நமக்கு ஜெயிக்கின்ற ஒரு எண்ணத்தில் எவன்கிட்டையும் கையேந்த மாட்டான். யார்? சமநிலையோடு இருக்கிற யோகி. அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாரு, புருஷ சிரேஷ்டனே, எவன் இவற்றால் இன்னலுறான், இன்ப துன்பங்களை ஒப்பாக உணர்கிறான், அத்தீரனே சாகா நிலைக்கு தகுந்தவன் ஆகிறான். சாகா நிலைக்கு என்னன்னாக்கா அவனுக்கு மரணமே இல்லையாம். ராமலிங்க அடிகள் சாமி என்ன பண்ணார்? சாகலையே. அவர் என்ன பண்ணார்? அவருடைய ஜோதிமயமாயிட்டார். தர்மர் எப்படி போனார்? அவரும் ஜோதிமயமாயிட்டார். அது உடலோடு போயிட்டார். ஹரிச்சந்திரன் அதே மாதிரி தான். இது மாதிரி அது மிகப்பெரிய கஷ்டமான வேலை தான். ஆனால் முயற்சி பண்ணால் முடியாதுன்னு இல்லை, நம்ம முயற்சி பண்ணணும், நிச்சயமாக நம்ம வெற்றி அடைவோம். அதுதான் சொல்கிறார், சாகா நிலைக்கு முக்தி நிலைத்து பகவானோட ஐக்கியமாச்சு. சாகா நிலை என்பது இந்த உடலே அழியாது, அது தானாக மறைஞ்சிடும், பஸ்வமாயிடும். அது அழியறது வேறு, இது தானாக ஜோதி ஆகிறது வேறு. அது நம்ம அந்த லைனில் போகும்போது தான் நம்மளுக்கு ஆன்மீக லைனில் போகும்போது அது புரிய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வாங்க, நம்மளுக்கு எல்லாருக்கும் புரிய ஆரம்பிச்சிடும். ஓம் சக்தி ஓம். ஓம் தத் ஷத் ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணம்.